வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைத்து உறவுகளுக்கும் இனிய வணக்கம்.
நாம் இந்த பதிவில் மார்கழி மாதத்திற்கான பனிரெண்டு ராசிகளின் பலன்களையும் அதற்கான பரிகாரங்கள் என்னென்ன என்பதையும் இந்த பதிவில் விரிவாக காண்போம். எல்லோர் வாழ்விலும் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். ஓம் நம சிவாய.
கும்பராசி அன்பர்களுக்கு அவிட்டம் மூன்றாம் பாதம் முதல் சதயம் பூரட்டாதி மூன்றாம் பாதம் வரை நிதி சார்ந்த விஷயங்களில் பெரிய அளவில் முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். இந்த மாதத்தில் நீங்கள் தொழில் வியாபாரத்தில் முன்னேறவும் நீங்கள் யார் என காட்ட நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். கடந்த காலத்தில் நீங்கள் செய்த கடின உழைப்புக்கு சிறப்பான பலனையும் நல்ல லாபத்தையும் இப்போது அறுவடை செய்ய வாய்ப்புள்ளது. தொழிலில் கூட்டாளிகள் மூலம் நல்ல ஒத்துழைப்பும் லாபத்தை பெற்றிடவும் முடியும். வாழ்க்கை துணையுடன் அன்பும் நெருக்கமும் அதிகரிக்கும். வீடு மாற்றமும் இடமாற்றமும் திருப்தி தரும். கணவன் மனைவிக்குள் ஒருவரை ஒருவர் புரிந்து செயல்பட்டால் மன அமைதி கிடைக்கும். பிள்ளைகளின் உயர் படிப்பின் விளைவாக வேலையின் நிமித்தமாகவோ வெற்றி உண்டு. உடன் பிறந்தவர்களை கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. பணிபுரியும் பெண்களுக்கு சில பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கலாம். உங்கள் திறமைக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்காது. வழிபாட்டின் மூலம் வளர்ச்சியை கூட்டிக் கொள்ளலாம் என்பதால் குலதெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடும் தசாபுத்திக்கேற்ற தெய்வ வழிபாடும் நன்மையை வழங்கும். ஏற்றமும் இறக்கமுமான வாழ்க்கை அமையும். ஒரு தொகை செலவழிந்த பின்னரே அடுத்த தொகை கையில் புரளும். மருத்துவ செலவு உண்டு. தொழில் வியாபாரத்தில் போட்டிகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்களது குணமறிந்து நடந்து கொள்வது அரிது. பணிபுரியும் இடத்தில் சக பணியாளர்களால் தொல்லைகள் அதிகரிக்கும். உங்கள் முன்னேற்றம் பற்றி அடுத்தவர்களிடம் விமர்சிக்க வேண்டாம். பிள்ளைகளால் பெருமைகள் சேரும். வசதி வாய்ப்புகள் பெருக புது யுக்திகளை கையாள்வீர்கள். நீடித்த நோய்கள் அகலும். தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். தங்கம் வெள்ளி வாங்குவதில் தனி கவனம் செலுத்துவீர்கள். மங்கள ஓசை மனையில் கேட்கும் வாய்ப்பு உருவாகும். தொழில் வளர்ச்சி திருப்தி தரும். புதிய பங்குதாரர்கள் வந்திணைந்து பொருளாதார நிலை உயர வழிவகுத்து தருவார்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி, அசையா சொத்துக்களில் முதலீடு செய்யும் அதிர்ஷ்டம், நீண்ட நாட்களாக உள்ள சிக்கல்கள் குறையும் யோகம் இந்த மாதத்தில் உண்டு. உங்களின் அனைத்து விதமான செயல்பாடுகளும் பொருளாதார ரீதியாக மேன்மையை தரும். தொழில் வியாபாரத்தில் சந்தை சூழ்நிலை சாதகமாக இருப்பதால் உங்கள் பொருட்களுக்கு நல்ல விலை கிடைத்து சிறப்பான லாபங்களை அடைவீர்கள். மறைமுக எதிர்ப்புகள் குறைந்து நல்ல வளர்ச்சி ஏற்படும். வேலையாட்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றுவீர்கள். திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் ஆகிய நாட்களில் நல்ல வாய்ப்புகள் கிடைப்பது மட்டுமல்லாமல் உங்கள் முயற்சிகளுக்கு அனுகூலமான பலன்களை அடைவதற்கான யோகமும் உண்டு. சாதுரியமாக பேசி காரியம் சாதிப்பீர்கள். பணவரவு கணிசமாக உயரும். சமயோஜித புத்தியால் சாதிப்பீர்கள். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு கூடும். அரசு சம்பந்தப்பட்ட வேலைகள் சாதகமாகும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். செலவுகளும் உண்டு. பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். உறவினர்களின் வருகையால் வீடு களை கட்டும். குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். வாரிசு இல்லையே என வருந்திய தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். மகளின் கல்யாணத்தை ஊரே மெச்சும்படி நடத்துவீர்கள். கடனாகவும் கைமாற்றாகவும் பணம் திரட்டி புது வீடு கட்டி குடிபுகுவீர்கள். மகனுக்கு வெளிநாட்டு நிறுவனத்தில் வேலை கிடைக்கும். பழைய மனையை எதிர்பார்த்த விலைக்கு விற்பீர்கள். அரசாங்கத்தாலும் அரசியல்வாதிகளாலும் ஆதாயம் உண்டு. நிலுவையில் இருந்த வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். சில காரியங்களில் அலைச்சலும் சிரமமும் இருக்கும். புதிதாக ஆடை ஆபரணங்கள் வாங்குவீர்கள். எவ்வளவு பணம் வந்தாலும் வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். இளைய சகோதர வகையில் இருந்த மனத்தாங்கல் நீங்கும். பழைய கடனை தீர்க்க முயற்சி செய்வீர்கள். வசதி செல்வாக்கை கண்டு தவறானவர்களுடன் நட்புறவாட வேண்டாம். தந்தைக்கு மருத்துவ செலவுகளும் அவருடன் வீண் விவாதங்களும் வந்து போகும். பிதுர்பலி சொத்தை பெறுவதில் தடைகள் வந்து விலகும். துணிச்சல் பிறக்கும். எதையும் சமாளிக்கும் மனப்பக்குவம் வரும். வழக்கில் வெற்றி பெறுவீர்கள். அலைச்சல் அதிகரிக்கும். பேச்சில் கடுமை காட்டாதீர்கள். வாகனத்தை இயக்கும் போது கவனம் தேவை. மற்றவர்கள் விவகாரத்தில் தலையிட வேண்டாம். வீண் பழிக்கு ஆளாவீர்கள். வருங்காலம் பற்றிய கவலைகள் வந்து நீங்கும். பழைய கடன் பிரச்சனை மனதை வாட்டும். ஆன்மீகவாதிகள் சித்தர்களின் அறிமுகம் கிடைக்கும். எல்லோருக்கும் நீங்கள் நல்லது செய்தாலும் கெட்ட பெயரே மிஞ்சும். வீண் விரயம், விரக்தி, ஏமாற்றம், காரியத்தடை வந்து நீங்கும். வரட்டு கௌரவத்திற்கும் போலி புகழ்ச்சிக்கும் மயங்காதீர்கள். வியாபாரிகளுக்கு மாத முற்பகுதியில் லாபம் அதிகரிக்கும். என்றாலும் பெரிய முதலீடுகளை தவிர்க்கவும். கடன் தர வேண்டாம். வாடிக்கையாளர்களை அன்பாக நடத்துங்கள். பாக்கிகளை நயமாக பேசி வசூலிக்க பாருங்கள். அரிசி, பூ, எலக்ட்ரிக்கல், வாகன உதிரி பாகங்களால் லாபம் அடைவீர்கள். பங்குதாரர்களுடன் மோதல்கள் வெடிக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு இம்மாதம் சாதகமாக இருப்பதால் அலுவலகத்தில் மரியாதை கூடும். வேலை சுமை அதிகரிக்கும். சில நேரங்களில் அதிகாரிகள் கூடுதலாக உங்களுக்கு வேலைகளை தருவார்கள். சலித்துக் கொள்ளாமல் அந்த வேலைகளை முடித்துக் கொடுப்பது நல்லது. உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் இல்லாமல் போகும். பதவி உயர்வு, சம்பள பாக்கியை போராடி பெறுவீர்கள். சக ஊழியர்களால் மன உளைச்சல் ஏற்படும். சிலருக்கு இடமாற்றம் ஏற்படவும் வாய்ப்பு உண்டு.
சனீஸ்வர பகவானால் ஏற்படும் பாதிப்புகளை குறைக்க சிறப்பு பரிகாரத்தை இப்பதிவில் காண்போம். சனிக்கிழமை சனி பகவானுக்கு பிடித்த நாள் என்பதால் அன்று மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்வது சனி பகவானை திருப்தி செய்யும். வசதி இருப்போர் அவர்களுக்கு உதவும் வண்ணம் ஊன்றுகோல், வண்டிகள் போன்றவற்றை வாங்கித் தரலாம். சனி பகவானின் வாகனம் காகத்துக்கு தினமும் அல்லது சனிக்கிழமைகளில் உணவு படைப்பவர்களுக்கு முன்னோரின் ஆசிகளுடன் சனி பகவானின் ஆசிகளையும் பெற்றுத்தரும் என்பது உறுதி.
தானத்தில் சிறந்தது அன்னதானம். ஒருவர் பசியாறும் போது அவரது வயிறு குளிர்ந்து நமக்கு அவரது வாழ்த்துக்கள் கிடைக்கும். தானம் செய்யும் போது சனி பகவானின் மனமும் குளிர்ந்து நல்ல பலன்களை தருவார். சனி பகவானுக்கு கருப்பு நிறம் மிகவும் பிடிக்கும் என்பதால் எள்ளு பொடி அல்லது எள்ளு கலந்த சாதத்தை வைத்து வழிபடலாம். சனி பகவான் சில நேரங்களில் அவமானமான கஷ்டங்களை நமக்கு ஏற்படுத்துவார். அதை தடுக்க கருப்பு கலந்த வஸ்திர தானத்தை ஏழை எளியோருக்கு சனீஸ்வரர் குடிக்கொண்டுள்ள தலங்களில் செய்யலாம். காரணம், ஒருவருக்கு வஸ்திரம் தருவது என்பது அவருடைய மானத்தை காக்கும் செயல் என்பதால் இந்த வஸ்திர தானத்தால் சனி பகவானின் கருணை பார்வை நம்மீது விழும் என்பது ஐதீகம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.